வாடா ரகு, வந்து உட்காரு.
வரேன் மாமி. மாமி, எனக்கு ஒரு டவுட்டு மாமி.
என்னடா தம்பி?
மாமி, நான் டிஸ்கவரி சேனலில் சிங்கத்தை பார்த்தேன் மாமி. எனக்கு சிங்கத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க மாமி.
சொல்லிட்டா போச்சு. சிங்கத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும் அதை சொல்லு.
சிங்கம் காட்டில் இருக்கும் மாமி. அப்புறம் சிங்கம் காட்டுக்கு ராஜா மாமி. வேற என்ன? வேற எனக்கு தெரியலையே மாமி.
ஆமாண்டா, நீ சொல்கிறது கரெக்டு தான். ஆண் சிங்கத்துக்கு பிடரி இருக்கும், பெண் சிங்கத்துக்கு பிடரி இருக்காது. இது உனக்கு தெரியுமா?
ஓ, அப்படியா மாமி? சரி மாமி, பிடரினா என்ன?
ஆண் சிங்கத்து தலையில் பார்த்தீங்கன்னா நிறைய முடி இருக்குமே, பார்த்துருக்கியா?
ஆ, பார்த்துருக்கேன் மாமி. பின்னாடி நிறைய முடி இருக்கும்.
ஆமாம், அதான் பிடரி. ஆண் சிங்கத்துக்கு முடி நிறைய இருக்கும், பெண் சிங்கத்துக்கு முடி இருக்காது.
ஓ, அப்படியா? இன்னும் சொல்லுங்க மாமி சிங்கத்தை பற்றி.
சிங்கம் தான் சிங்கப்பூரோட தேசிய விலங்கு.
ஓ, அப்படியா? சரி மாமி, அப்போ நம்ம நாட்டுக்கும் தேசிய விலங்கு உண்டா மாமி?
ஆமாண்டா, நம்ம நாட்டோட தேசிய விலங்கு புலி.
ஓ, அப்படியா?
அதுக்கப்புறம் சிங்கம் ஒரு விலங்கு வேட்டையாடுச்சுன்னா பல நாளைக்கு வேட்டையாடாது.
ஓ, அப்போ சிங்கத்துக்கு பசிக்கவே பசிக்காதா?
ஆமாம், சிங்கத்துக்கு செரிமானம் ஆகிறதுக்கு நாளாகும். அந்த செரிமானம் ஆனதுக்கு அப்புறம்தான் அது வந்து மற்ற விலங்கு வேட்டையாடும்.
ஓ, அப்படியா?
ஆமாம் ரகு, இப்போ இவ்வளோ நேரம் சிங்கத்தை பற்றி சொன்னேன்ல, உனக்கு தெரிஞ்சதை சொல்லு.
நீங்கள் சொன்னதுலேருந்து நான் சொல்கிறேன் மாமி. சிங்கம் ஒரு காட்டு ராஜா. ஆண் சிங்கத்துக்கு பிடரி இருக்கும், பெண் சிங்கத்துக்கு பிடரி இருக்காது. சிங்கப்பூரோட தேசிய விலங்கு சிங்கம். அது மாதிரி அப்புறம் என்ன? சிங்கம் ஒரு தடவை வேட்டையாடி சாப்பிட்டுச்சுன்னா ரொம்ப நாளைக்கு சாப்பிடாம இருக்கும்.
அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். ஆண் சிங்கம் வந்து 12 வருஷம் உயிர் வாழும், பெண் சிங்கம் 16 வருஷம் உயிர் வாழுமா.
ஓ, அப்படியா? சரி மாமி.
சரி, எனக்கு வேலை இருக்குது, நான் அடுப்படியில் வேலையை பார்க்க போகிறேன்.
சரி மாமி, நானும் வீட்டுக்கு போகிறேன் மாமி. அம்மா தேடுவாங்க.